லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இயக்கத்தில் ரஜினிகாந்த், நாகார்ஜுனா, உபேந்திரா, soubinshahir, Sathyaraj, Shruti Haasan என பல நட்சத்திர பட்டாளங்கள் நடிப்பில் கடந்த ஆகஸ்ட் 14ஆம் தேதி திரையரங்கில் வெளியான திரைப்படம் தான் கூலி. இந்த திரைப்படத்திற்கு அனிருத் அவர்கள் இசையமைச்சிருக்காரு. ரசிகர்கள் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வெளியான இந்த திரைப்படமானது வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் சாதனை படைச்சு வருது. ஆமாங்க, இந்த திரைப்படம் வெளியாகி ஒரு வாரம் கடந்த நிலையில் 400 கோடி ரூபாய் வசூல் செய்ததாக அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் கல்யாணி கதாபாத்திரம் நடித்த நடிகையுடைய பயோகிராஃபியும் அவங்க யார் அப்படிங்கிறதையும் அவங்கள பற்றி தெரியாத சில சுவாரஸ்யங்களை இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். கூலி திரைப்படத்தில் கல்யாணி கதாபாத்திரம் நடித்த நடிகையுடைய ரியல் நேம் ரச்சிதா ராம். இவங்க அக்டோபர் 3 1992 பெங்களூரில் பிறந்திருக்காங்க. இவங்களுடைய அப்பா பேர் KS Ram. இவர் ஒரு பரதநாட்டிய கலைஞராம். இதனாலே ரச்சிதா அவங்க சின்ன வயசுலேயே முறைப்படி பரதநாட்டியம் கற்றுக்கிட்டாங்களாம். இவங்களுடைய சகோதரி தான் பிரபல தமிழ் நடிகை நித்யா. இவங்கள நீங்கள் நந்தினி சீரியலில் பார்த்துருக்கலாம். இது மட்டும் இல்லாமல் தமிழில் பல சீரியலில் நித்யா நடிச்சிருக்காங்க. நித்யா எப்படி தமிழில் பிரபலமானவங்களோ அதே மாதிரி கன்னடத்தில் பிரபலமானவங்க தான் ரச்சிதா ராம். இவங்க 2013ஆம் ஆண்டு கன்னடத்தில் வெளியான புல்புல் அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமாக கன்னட திரைத்துறைக்கு நடிகையாக அறிமுகமானவங்க தான் ரச்சிதா. இவங்க நடித்த முதல் திரைப்படமே ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைஞ்சிச்சு. இந்த திரைப்படத்தை கிடைத்த வரவேற்பை தொடர்ந்து ரன்னா, சக்ரவியூஹா, புஷ்ப விமானம், ஃபர்ஜரி, அயோக்கியா என பல திரைப்படங்களில் ரச்சிதா ராம் அவங்க நடிச்சிருக்காங்க. கன்னட ரசிகர்களால் டிம்பிள் குயின் என அழைக்கப்படுறவங்க தான் ரச்சிதா. கூலி திரைப்படத்தின் மூலமாக தான் தமிழ் சினிமாவிற்கு நடிகையாக அறிமுகமாயிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் இவங்களுடைய சீன்ஸ் எல்லாமே மக்கள் மத்தியில் நல்ல பாசிட்டிவ் தான் வந்துக்கிட்டு இருக்குது. இவங்க அந்த அளவுக்கு கூலி திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இவங்கள சோசியல் மீடியாவில் ரசிகர்கள் பலரும் பாராட்டி வந்துக்கிட்டு இருக்காங்க. மீம்ஸுகளும் போட்டுட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் ரச்சிதா ராம் அவர்கள் கூலி திரைப்படத்தில் தனது கதாபாத்திரத்துக்கு கிடைச்ச வரவேற்பை கொடுத்து ரொம்பவே எமோஷனலாக இன்ஸ்டாவில் ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அந்த பதிவில் கூலி படத்தில் எனது கல்யாணி கதாபாத்திரத்திற்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்குது. என் கதாபாத்திரத்திற்கு கிடைச்ச ரிவ்யூஸ், மீடியா, மீம்ஸ் ட்ரோல்கள் செய்தவர்கள் எல்லாருக்கும் ரொம்பவே thanks. அதே போல் என்னை நம்பி கல்யாணி கதாபாத்திரம் நடிக்க சொன்ன லோகேஷ் கனகராஜ் அவர்களுக்கும் thanks அப்படின்னும், கூலி டீமில் இருக்க எல்லாருக்கும் இந்த திரைப்படத்தோடைய வெற்றிக்கு வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு ரச்சிதா அவங்க அந்த பதிவுகளை சொல்லியிருக்காங்க. நீங்கள் கூலி திரைப்படத்தை பார்த்தீங்களா? இந்த திரைப்படத்தில் இவங்களுடைய நடிப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Red Apple 2.0 subscribe பண்ணுங்கள்.